ஏ கன்னியாகுமரி எஃப்எஃப் அவர் தானே? சூப்பர் நண்பர்களே, ஆக்சுவலாக யூடியூபர் மக்களே, கன்னியாகுமரி எஃப்எஃப்.
ரவி ப்ரோ மறுபடியும் எங்கள் லாபியில் கனெக்ட் ஆவான்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படிதான் இந்த மேட்ச்லேயும் அன்எக்ஸ்பெக்டாக கனெக்ட் ஆவார். ஆனால் இந்த லாபி ஃபுல்லாகவுமே பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தானுங்க. என் கையில் பிஸ்டல் தான் இருந்துச்சு. ஆனாலும் என்னை விரட்டி விரட்டி ஒருத்தன் அடிச்சுட்டே இருந்தான். நில்றாடே, அதுக்குள்ளே என்னை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தான். கடைசி MP40 கையில் வச்சிருந்தான் ப்ரோ. பயத்தில் அடிப்பான்னு பார்த்தா அடிக்கவே இல்லை. ஏறி போயிட்டு நானும் பிஸ்டலில் பிடிச்சி அழுத்தி எப்படியோ டவுன் வச்சு சாவடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா எல்லாமே ரவி ப்ரோ பார்க்கணும்னு சொல்லிட்டு வெறி கொண்டு தான் ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் டீமெட்ல எல்லாரும் செத்து செத்து இருந்தாங்க. இங்கே நானும் வேற செத்து செத்து இருந்தேன். இன்னைக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ரவி ப்ரோ பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சோம். ஆனால் எங்கள் டீமெட்டு கரெக்டாக ரிவே பண்ணி விட்டானுங்க. இந்த இடத்துல தான் ரவி ப்ரோ நான் வந்து நோட் பண்ணுவேன் எங்கே இருக்காருன்னு. இந்த ஒரு இங்கே பக்கத்தில் ஒரு அஸ்னல் இருக்கும். அந்த அஸ்னலுக்குள்ளே தான் ரவி ப்ரோ இருப்பான். இங்கேருந்து பார்த்தா தெரியும், அந்த அஸ்னல் தான் தெரியுது. அங்கே தான் தலைவர் ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. ஒளியல, ஏன்னா நிறைய எனிமி இருந்தானுங்க. அங்கேருந்து எல்லாருமே அடிச்சு அடிச்சு இருந்தாரு ரவி ப்ரோ. அங்கே போனால் கன்ஃபார்ம் நம்மளே போட்டு தள்ளிடுவானுங்க. ஏன்னா என் டீம்மேட் பாருங்க, அங்கே இருந்தால் ஒருத்தர் செத்துட்டான். நாங்கள் 3 பேர் இருப்போம் டீம்மேட்டு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசி ஒரு வழியாக இந்த இடத்துல எனிமி வந்துட்டானுங்க. இந்த இடத்துல ஒருத்தன் வந்துருவான், என் டீம்மேட் ஒருத்தன் அடிச்சிருவான், இன்னொருத்தன் வண்டி எடுத்துட்டு போலான்ற பாட்டி நில்றான்னு சொல்லிட்டு நான் பிடிச்சி அழுத்தி அவனை சாவடிச்சிருவேன். சாவடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அப்புறம் நாங்கள் வந்து மாஸ்டர் பிளான் போட்டு சோனுக்குள்ளே போகலாம், அப்போதான் ரவி ப்ரோ எப்படியும் லாஸ்ட் சோன் வர கன்ஃபார்மாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் பிளான் போட்டு நாங்கள் உள்ளே ஏறிடுவோம். இந்த வீட்டில் தான் ஏறிடுவோம். ஆனால் பக்கத்து வீட்டில் தான் ரவி ப்ரோ வந்து வருவார். இந்த பக்கத்து வீட்டை தாண்டி இன்னொரு வீடு இருக்கும், அதுக்கிட்ட தான் ரவி ப்ரோவும் அங்கே வருவார். நாங்கள் இந்த வீட்டில் ஹைஜாக் பண்ணி ஏறிடுவோம். இந்த வீட்டில் ஃபுல்லாக எல்லாருமே ஏறி இருப்போம். இங்கேயும் எனிமி வந்து அடிச்சிட்டு இருப்பானுங்க. தலைவர் ஒரு வழியாக அவர் டீமை வந்து எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டோம். எப்படியோ அடிப்பான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் மாட்டுRAVI ப்ரோவே பார்த்துட்டாரு. எல்லாருமே பார்த்த உடனே ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் லைவ்ல நீங்களே பாருங்க அவரோட ஃபன்னை.
ரைட்டு, எல்லாம் வாங்க வாங்க, எல்லாம் எல்லாம் நம்மளை, எல்லாம் நம்மளை.
அருமை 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 அருமை. இது நம்மள ரெண்டு ஸ்குவாட் ஃப்ரெண்டா, அவர் தனி.
சூப்பர் பண்ணி கொடுக்குறாங்க.
எல்லாத்தையும் எடுங்க. Grenade damage.
இந்த இடத்துல தான் கிரனேட் டேமேஜ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரவி ப்ரோ போயிட்டு இருப்பாரு. இந்த இடத்துல வெள்ளை கலர்ல ஒரு டிஷர்ட், வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் போறான் இல்லை, அவனை நல்லா நோட் பண்ணுங்க. அவர் வந்து ஃபர்ஸ்டே ஃப்ரெண்டு பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் ரவி ப்ரோவோட. எங்க டீம்மேட் இல்லை, ஆனா அவர்கிட்ட போய் நிப்பாரு. அவர் கிரனேட்டை குக் பண்ணிட்டு இருப்பாரு, தள்ளி போகாம அதே இடத்துல செத்துருவாரு. அந்த கமெண்ட்ரி பாருங்க, செம்மையா இருக்கும்.
வா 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 வாங்கய்யா, செத்துருவீங்க. அண்ணா போச்சு. அட கடவுளே, கொன்னுட்டேனப்ப ஒரு உயிரினத்தை. ஐயோ.
ரவீனா எப்படித்தானோ
ஆ ஏ நான் ஐயோ அவக்கு ரெட்
கொலகார ரவி, கொலகார ரவி.
ப்ரோ. நண்பர்களே தெரியாம ப்ரோ, அவருக்கு தெரியல ப்ரோ நான் குக் பண்றது எதுக்குன்னு.
அவரு தெரிஞ்சுதான் போட்டிருக்காரு.
அவர் தெரிஞ்சுதான் போட்டிருக்காரு.
ஏ நான் போடலை, என் கையில் வச்சு தான் வெடிச்சு.
பையி பையி
அதுக்கப்புறம் அவங்க டீம்மேட்டு கிட்ட சோன் ஜெர்வே பிளேயர் கிட்ட எல்லாம் மெடிக்கிட்டு காயின்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரவி ப்ரோ கிட்டே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே பார்த்து பார்த்து ஃபன் பண்ணி கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தலைவர் என்ன அடிப்பாருன்னு பார்த்தா கடைசி வரை என்ன அடிக்கவே இல்லை. அடிச்சாதான் என்னோட பேர் தெரியும்.
உங்களை டேமேஜ் எடுத்துக்கலாமா ப்ரோ?
படுங்க, டேமேஜ் இருக்குன்னா படுங்க. கீழே பாருங்க, இங்க பாரு, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
யார் யார் பேருன்னு தெரியலையே.
கேட்கவே கூடாது.
டேமேஜ் எடுங்க, டேமேஜ் எடுங்க பிரகாஷ்னா எடுங்க. அதுக்கு தான் உட்காந்து உட்காந்து வந்திருக்காரு. நல்லா ரீவி பண்ணுங்க வாங்க.
ஏ நீ டவுன் ஆகு பிரகாஷ், நீ டவுன் ஆகு. நீ என்ன தரவே இல்லை.
இருங்க வரேன்.
ஜோன் வேற வந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு வழியா குத்தி குத்தி இருந்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியா இந்த இடத்துல தான் என்ன அடிப்பாரு. அடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் என்னோட பேரை நோட் பண்ணுவாரு. கன்னியாகுமரி ப்ரோ தானா, அவர் தானா அது அப்படின்னு. நானும் ரெண்டாவது மேட்ச்ல கனெக்ட் ஆகும், அதனால கொஞ்சம் ஷாக் ஆகி பார்ப்பாரு, அவர் தானா அது அப்படின்னு. அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணிப்பாரு. இந்த இடத்துல நீங்களே பாருங்க.
என்ன என்னதே தூக்கி போடுறாங்க. சாரி பிரகாஷ் ப்ரோ.
வேற கடை வேண்டியதா அப்படியே.
நான் என்ன ஏ கன்னியாகுமரி எஃப்எஃப் அவர் தானே?
இங்க ஒரு காயின் கொஞ்சம் காயின் இருக்கு ஜீரோ.
ஏ அவர் தான் நினைக்கேன்.
கன்னியாகுமரி அவரு தான் எனக்கு தெரியும், நான் பாபிலேயே பார்த்தேன்.
Love you love you bro, love you bro. இவரு அன்னைக்கே வந்தார். அருமை அருமை,
அவரோட கில்டுமேட் ரெக்வஸ்ட் வாங்கிட்டு இருக்கு. அவரோட கில்டுமேட் ரெக்வஸ்ட் வாங்கிட்டு இருக்கு.
சூப்பர் நண்பர்களே. ஆக்சுவலாக யூடியூபர் மக்களே, கன்னியாகுமரி எஃப்எஃப்
சூப்பர் மடி எடுங்க. ஜீரோ ப்ரோ சூப்பர் மடி எடுக்கலாம்.
அருமை ப்ரோ, அருமை ப்ரோ, லவ் you bro. சரி, ஹீலிங் பேட்டலாக தான் இருக்கும், பார்த்து சரியா?
நான் கடைசியில கல்லஞ்சக்காரனா மாறணும் மாறிடுவேன், பாத்துக்கோங்க.
ஏ உள்ள போய்
அது பண்ணுற தப்பு, கையை கொடுக்க முடியலையே ப்ரோ. தலையில் டேமேஜ் எடுப்போம் கைஸ். Love you bro.
அவர் என்ன பாவம் பண்ணாரு?
நானும் கொஞ்சம் டேமேஜ் இருக்கணும்ப்பா.
டேமேஜ் தான் ஒரு 4000 டேமேஜ் அடித்தா ஃபுல்லாக இதாகும்.
இந்தாங்க நேடு நேடு என்கிட்ட இருக்கு.
இல்லை நேடு ஓகே. இனி உள்ளே போய் வேணால் சோனுக்குள்ள லைட்டாக இதாகுங்க.
ஜாயின் துறை சொல்லி முடிச்சேன்.
துரோகம் ரவி ஐயா, அந்த பையன் பாவம் பையன்.
கீழே மேல போ, மேல போ, மேல போ, மேல போ.
அந்த பையன் வந்தானா மக்களே லைவ் சேட்டில் வந்தா சொல்லுங்க. சின்ன ப்ரோ
கன்னியாகுமரி ஈஜியில தானே அடிச்சிருக்காரு.
சும்மா மாட்டுறாம்னு பழைய ராமா இல்லைன்னா மணியனே ஸ்குவாட் ராம் ப்ரோவா?
இன்னும் ஒரே ஒரு தடவை.
ப்ரோ அடிக்காத ப்ரோ, பாட்டு வரும்.
போதும் போதும் போதும்.
இல்ல இல்ல damage, நான் டேமேஜ் வந்துட்டு
Super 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 Mani, super Mani, super Mani. VRS Prakash.
இல்லையப்பா.
விஆர்எஸ் ப்ரோ ஐடியில் இன்னொரு சின்ன பையன் இருந்து அடிச்சுட்டே இருப்பான். சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் டேமேஜ் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சோன் வேற ரொம்ப சிங்க் ஆயிடுச்சு. இந்த இடத்துல எப்படியும் ஹீல் பேட்டிங் தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாரு ரவி ப்ரோ. ஆனால் நான் என் டீம்மேட்டுக்கிட்ட இந்த இடத்துல சொல்லிடுவேன், எல்லாருமே செத்துடலாம் சோனில், அவருக்கு வந்து போயா விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் அப்படியே நின்றுவேன் இந்த இடத்துல, அப்படியே போயா விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நாக்காய் செத்துருவேன். அவர் நினைப்பாரு சோனில் அடி வாங்கிட்டு மெடிக்கல் சுத்த வருவாங்கன்னு. ஆனால் நான் இந்த இடத்துல சொல்லிட்டேன், அவருக்கு விட்டு கொடுத்துருங்கடா அடி அப்படின்னு என் டீம்மேட்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் எல்லாருமே போய் செத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைவருக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு போவான் ஈகிள், வெளியில போய் செத்துருவான். ஆனால் ரவி ப்ரோ வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனசு அவருக்கு, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லைனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அதுக்கப்புறம் வந்து ரவி ப்ரோ பிடிக்கிறவங்க எல்லாரும் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
அவங்ககிட்ட ட்ரோன் இருக்கா? அவங்ககிட்ட சூப்பர் மெடிக்கெட் ஒரு கொடுங்க.
அப்படியே ரெட் ஹார்ட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ரவி ப்ரோ பிடிச்சவங்க எல்லாருமே.
எல்லாமே கொடுத்துட்டேன் நான் அப்பவே. அங்கே போட்டான்டா,
அவரோட மனசு தான் சார் கடவுள்.
யோ அல்டிமேட்.
போட்டு
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. அட கடவுளே, அண்ணா செத்தே போயிட்டார.
ஏய் எலிமினேட் ஆகுறாங்க. ஏய் கில்ல கொடுத்துட்டு போங்க.
எலிமினேட் ஆயிட்டாங்க.
எலிமினேட் ஆகல, எலிமினேட் ஆகல, உள்ள வருவாங்க. அண்ணா போச்சு.
ஏய் ஏய் எலிமினேட்
அட கடவுளே, அடிக்காத, கில்ல அடிக்காத, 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 தப்புடா.
எலிமினேட் ஆகுறாங்க.
போங்க அவரு.
அட கடவுளே,
கில்ல நம்மளுக்காக கொடுக்கலாம்ல.
ஏய்ப்பா.
Love you, love you, love you, love you,
அருமை.
love you bro. Seriously நல்லா தமிழ் பசங்க ஹீல் பேட்டில் பண்ணலான்னு பார்த்தா அவங்களே விட்டு கொடுத்துட்டாங்க. நன்றிகள், நன்றிகள்.
பிரஸ் எப்ப தெரியுமா ரவி ப்ரோ?
நாங்கள் விட்டு கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை ப்ரோ. ஆனால் சீரியஸ்லி ரவி ப்ரோவோட மைண்ட் வந்து ரொம்ப கைண்டாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துல அடிக்காத ப்ரோ, அடிக்காத ப்ரோ, தப்பு ப்ரோ அப்படின்னு சொல்லுவார். நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலே பார்த்துக்கோங்க அவரோட மைண்ட் செட் எப்படி.
எப்படி இருக்கும்னு.
எல்லாருமே யூடியூப்ல காசுக்காக தான் ப்ரோ வீடியோ போடுவாங்க. ஆனால் ஈஸியாக உனக்கு இந்த இடம் கிடச்சிச்சு அப்படின்னு நினைப்பீங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யூடியூப்லேருந்து ஒரு காசு கூட வந்ததில்லை. ஆனால் எனக்கு யூடியூப் அவ்வளோ பிடிக்கும் ப்ரோ. அதனால தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். வீடியோ போட்டுகிட்டே இருங்க, கன்ஃபார்ம் உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும்.
சப்போர்ட்டிங்
Hard work never fail bro. Next Ravi bro கூட இருந்து போய் அடிச்சா எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ரவி ப்ரோ பிடிக்கிறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு பார்க்கலாம். Love you guys.
Sir Kanyakumari bro எப்படி அடிக்காங்கன்னு பாப்போமா?
ஏறு ஒருத்தன் தான் அடிச்சிட.
ப்ரோ ப்ரோ நீ அடிச்சுக்கோ ப்ரோ. ரவி ப்ரோ நீ அடிங்க.
இல்ல இல்ல அடி ரவி, நீ அடி, நீ அடி, நீ அடி.
எங்க அடிக்க அவ கிறுக்கி ப்ரோ. நீங்க அடிச்சிரு ப்ரோ. கிறுக்கி ஷார்ட் ரேஞ்ச் போகாதீங்க, ரொம்ப ஷார்ட் ரேஞ்ச் வேண்டாம், நொத்தி விட்ருவா.
பண்ணாது. அப்பா.
யாப்பா சூப்பர் ப்ரோ.